தொடர்ந்து சாதி எதிர்ப்பான், அவ்வளோதான்.
இல்ல சார், முதல்ல முன்னாலெல்லாம் கத்தி அருவாளை தூக்குனாதான் ஜாதி மோதல் வரும். ஆனா நீங்க திரை உலகை கையில எடுத்துட்டு ஒரு மோதல் போக்கை உருவாக்குவதா பேட்டி சொல்றாங்க, பேட்டியில கொடுக்குறாங்க.
சரி, ஓகே சொல்கிறாங்க. எங்கே நடந்துச்சு, என்ன நடந்துச்சு?
இல்ல சார், இல்ல சார், சமீபத்துல
இல்லை, ஒட்டுமொத்த படத்தையும் 5 படத்தையும் என்னோட சிஎம் பாராட்டியிருக்காரு, என்னோட கவர்மெண்ட் பாராட்டியிருக்கு, எனக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நீ திருப்பி திருப்பி ஒரு 10 பேர் எங்கேயா உட்காந்து பேசுறதா மட்டுமே அதையே திருப்பி நெகட்டிவ் செட் பண்ண பார்க்கீங்க. கஷ்டப்பட்டு வேதனையும் வலியுமா ஒரு நெகட்டிவ் செட் பண்ண ஒரு நெகட்டிவை மாற்ற முயற்சி பண்ணுறோம். எவனோ 10 பேர் உட்காந்துட்டு சொல்கிற நெகட்டிவை திருப்பி திருப்பி மாற்றுறீங்க நீங்கள். இத்தனை வருஷம் உழைப்புங்கிறது, இத்தனை வருஷம் தவிப்புங்கிறது, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலே ஒரு நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவை உடைக்கணும், அந்த நெகட்டிவை மாற்றணும், அந்த நெகட்டிவை டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும். சமூகங்களுக்குள்ளேயே ஒரு சாதியை பற்றியான ஒரு தெளிவான புரிதலை உருவாக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ வேதனையோட படம் எடுக்கிறோம். திருப்பி திருப்பி எங்கேயோ உட்காந்துட்டு ஒரு 50 பேர் பேசுறதை வந்து அந்த நெகட்டிவ் இப்படி சொல்கிறாங்களே இப்படி சொல்கிறாங்கன்னா சொல்லத்தான் செய்வாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது பேஷண்ட் கத்த தான் செய்வாங்க. ஆனால் அந்த நோயை போக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது.
அப்போ இந்த பயணம் தொடர்ந்து இருக்கும்.
சாகிற வரைக்கும் இருக்கும். போதுங்களா?
அழுத்தங்கள் இருக்குதா மாரி?
என்ன அழுத்தங்கள்?
எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் எதுவும் உங்களுக்கு இருக்குதா? இதே மாதிரி ஒரு பயணிக்கிற படைப்பாளியா நீங்க இருக்கும்போது அழுத்தங்கள் எதுவும் இருக்கு?
அழுத்தங்கள் இல்லை, பொறுப்பு இருக்கு. அழுத்தம் வேற, பொறுப்பு வேற. ஒரு படைப்பாளியை உங்களை ரொம்ப